Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் எபிசோடில் பார்க்க போகிறது நிஃப்டி ஃபிஃப்டியில் ஸ்டாக்கில் ஒன்றான டாடா மோட்டார்ஸை பற்றி தாங்க. ஸோ டாடா மோட்டார்ஸ் பங்கு வந்து ஏன் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து சரிஞ்சிருக்கு? ஸோ இந்த ஸ்டாக்குக்கு ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது? ஸோ இந்த ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதில் என்னென்ன ஆபத்துகள் இருக்குது, அதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இதில் விளக்கியிருக்கோம். ஸோ இந்த பங்கு இப்போ வாங்குறதுக்கு சரியான நேரமாக இல்லை வெயிட் பண்ணணுமா, இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பார்க்கணும் அப்படிங்கிறது டாடா மோட்டார்ஸ்க்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டாடா மோட்டார்ஸ் பங்கை பற்றி முழுசாக தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன ப்ரீஃப். ஸோ டாடா மோட்டார்ஸ் வந்து நம்ம நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கிற one of the blue chip stock. இது வந்து ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக்கும் கூட. இதனுடைய சந்தை மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் கோடி. இவங்க வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள், கமர்ஷியல் வெஹிக்கிள், அதே மாதிரி நம்ம ச ஜனரஞ்ச மக்கள் யூஸ் பண்ணுற வெஹிக்கிள்ஸ், இந்த மாதிரி எல்லா விதமான வெஹிக்கிள்ஸும் வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அவங்க இம்போர்ட்டும் அவங்க எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. So Jaguar and Range Rover அப்படிங்கிற கார்ஸை அவங்க வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க, அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி. ஸோ இதுதான் டாடா மோட்டார்ஸை பற்றி பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ டாடா மோட்டார்ஸ் சரிஞ்சதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறதுக்கு நாலு முக்கியமான காரணங்கள். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, JLR அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஜாகுவார் அண்ட் லேண்ட் ரோவர் அப்படிங்கிற கார்ஸை வந்துட்டு அமெரிக்காவுக்கு வந்துட்டு அவங்க வந்து ஏற்றுமதி பண்ணுறதுல அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு தடை இருக்குது. ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் வந்து அவங்க வந்து டேரிஃப்ஸ் போ போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க இல்லைங்களா, வரி விதிப்பு. ஸோ அதில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுனால இவங்களோட ஏற்றுமதியில் வந்துட்டு பாதிப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த ஸ்டாக்கில் வந்துட்டு இம்பேக்ட் இருக்குது. அதுதான் இவங்க இப்போ கீழே சரிஞ்சதுக்கான ரீசனும். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐரோப்பா நாடுகள்லையும் சைனாலையும் வந்துட்டு இவங்களோட மார்க்கெட்டில் இவங்களோட டிமாண்ட் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இவி செக்டர், ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட சேல்ஸ் வந்து பெரிய லெவலில் இல்லை. காரணம் வந்து அவங்களுக்கு வந்து காம்படிட்டர்ஸ் வந்து சைனாலேருந்து BYDங்கிற கம்பெனி, அதே மாதிரி மகேந்திரா, இவங்கெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு காம்படிட்டிவாக வந்துட்டு நிறையா ப்ராடக்ட்ஸ் அவங்களோட கார்ஸை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாலாவது ரீசன் வந்து பார்த்திங்கன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள் செக்மெண்ட்டில் வந்துட்டு இவங்களுக்கு வந்து பெரிய டிமாண்ட் வந்து இந்த வருஷம் வந்துட்டு அமையல. ஸோ இந்த நாலு ரீசன் முக்கியமான ரீசன்னால தான் இந்த ஸ்டாக் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இதில் நம்மளுக்கு வந்து என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி யூஎஸில் போட்டிருக்க வரி விதிப்பு, அதனால் வந்துட்டு இவங்களுக்கு வந்து இவங்களோட ப்ரைஸை வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் பண்ணணும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் வந்துட்டு இந்த ஜாகுவார், லேண்ட் ரோவர் இந்த கார்கள் மேலே அவங்க வந்து நாட்டம் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ ரொம்ப கம்மியான பேர் தான் அமெரிக்கன்ஸ் வந்து இந்த கார்ஸை வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பிஎம்டபிள்யூ, மெர்சிடிஸ் இவங்களோட ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வந்து லோக்கல் ப்ரொடியூஸ் பண்ணுற கார்ஸில் வந்துட்டு நல்ல டிமாண்ட் இருக்குது. அதனால் இந்த இந்த கார்களுக்கான டிமாண்ட் வந்து கம்மியாக இருக்குது.
உலகத்தில் நம்ம வந்து பொருளாதார ரீதியாக வந்துட்டு ரெசிஷன் வர்றதுனால வந்துட்டு ஆட்டோமொபைல் செக்டரில் வந்துட்டு பெருசாக மக்கள் வந்து ஈடுபாடு காட்டல. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு நியர் டேர்மில் இருக்கிற சேலஞ்சஸ். ஸோ இது எல்லாத்தையும் போக நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுல இந்த ஸ்டாக்கில் வந்து இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் மார்க்கெட்டில் வந்துட்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்கான டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. ஏன்னா வந்துட்டு எப்பயுமே இந்தியாவில் வந்துட்டு நம்ம வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது கட்டுமான பணிகளில் வந்துட்டு நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறதுனால இந்தியன் கவர்மெண்ட் இவங்களுக்கு வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸில் டிமாண்ட் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் ப்ராஃபிட்டபிலிட்டி இல்லைனாலும் அவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸில் வந்துட்டு டிமாண்ட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ஹெவி வெஹிக்கிள்ஸில் வந்து அவங்களோட டிமாண்ட் இன்னும் அதிகமாக இருக்கிறதுனால இவங்களோட ஸ்டாக் வந்து ஃபர்தராக அதில் வந்து ப்ராஃபிட் பார்க்குறதுக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி JLRல வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களோட ப்ரீமியம் பிராண்ட்ஸில் வந்துட்டு ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது, டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது வந்துட்டு அவங்களோட ப்ரைஸையும் இன்க்ரீஸ் பண்ணி அவங்க விற்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸ்டில் வந்துட்டு அந்த கார்ஸை வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் கார்ஸை வாங்குறவங்க ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனாலும் வாங்குவாங்க. ஸோ அதே மாதிரி முக்கியமான ரீசன் வந்துட்டு இந்த ஸ்டாக் வந்து கரண்ட்லி அதனுடைய சப்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அதுவும் இல்லாமல் இது வந்து பல வருடம் லோவில் வந்துட்டு இந்த ஸ்டாக் வந்து இருக்கிறது ஒன் ஆஃப் the முக்கியமான ரீசன். அதனால தான் நம்ம இந்த ஸ்டாக்கை பற்றி அனாலிசிஸும் பண்ணுறோம். இன்னொரு முக்கியமான லாங் டேர்ம் ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவி செக்மெண்ட்டில் வந்துட்டு கவர்மெண்ட் நிறையா கட்டுமான பணிகளுக்கு வந்து ஃபண்ட் ஒதுக்கிறதுனால இவங்களும் ஆட்டோமேட்டிக்காக பெனிஃபிட் ஆவாங்க. ஈவியில் வந்துட்டு அவங்க வந்துட்டு கர்வ் ஈவி அப்படிங்கிறத வந்து செகண்ட் வெர்ஷனை வந்துட்டு அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதனுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து மக்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த ஸ்டாக் வந்து இன்னும் பூம் ஆகும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து சப்போர்ட்டில் மட்டும் கிடையாதுங்க, இதனுடைய Price to the book value அதாவது வந்து த்ரீயில் இருக்குது. ஸோ இது வந்து இயரோட லோவில் இருக்குதுன்னு தான் சொல்லணும். இதோட ஹையில் வந்துட்டு ஸ்டாக் ஹையில் இருக்கும்போது ஆல்மோஸ்ட் சிக்ஸில் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நியர்லி டூ பாயிண்ட் நைன் த்ரீல இருக்கிறது. இது ஒரு வெரி அட்ராக்டிவ் ப்ரைஸ். இந்த ஸ்டாக் வந்து இந்த ப்ரைஸில் வந்து நம்ம பார்க்க முடியுது. இருந்தாலும் நம்ம வாங்க வேண்டிய ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து எந்த இடத்துலங்கிறது நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ நம்மளுக்கு வந்து இப்போது ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை வச்சு நம்ம வந்து மூணு சினாரியோவில் இந்த ஸ்டாக் வந்து எப்படி பர்ஃபார்ம் ஆக போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம இங்கே எக்ஸ்பர்ட்ஸோட அனாலிசிஸ் வச்சு நம்ம காட்டியிருக்கோம். ஸோ அமெரிக்காவுக்கு அவங்களோட ஷிப்மெண்ட் வந்து மொத்தமாகவே ஸ்டாப் பண்ணாலும் இந்த ஸ்டாக் வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு seven to eight percentage returns இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவங்களோட ஷிப்மெண்ட்டை ரெடியூஸ் பண்ணாலும் இந்த ஸ்டாக் வந்து தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன்ஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மூணாவது சினாரியோ படி வந்துட்டு இவங்க வந்து டேரிஃபை வந்து அக்செப்ட் பண்ணி அந்த ஸ்டாக்ஸ் அந்த ப்ரைஸை வந்துட்டு அவங்க அவங்களுக்கு கார் மேலே வச்சு அவங்க வந்து ஸ்டில் வந்து கன்சியூமர்ஸ்க்கு வந்துட்டு செல் பண்ணாங்கனாலும் இந்த ஸ்டாக்கில் வந்துட்டு டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன்ஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அனலைஸ் பண்ணி டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து முக்கியமாக financial year twenty twenty six அவுட்லுக்கில் நம்ம வந்து அவங்களோட ரெவென்யூ, எபிட்டா, மற்ற கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து இதை வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஸோ இது எல்லாத்தையும் வச்சு நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸில் நம்ம பார்க்குறது இது வந்து கரண்ட்லி ஈக்குவல் வெயிட்டில் இருக்குது. அதாவது இந்த ப்ரைஸில் இது வந்து கரெக்டான ப்ரைஸில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கலி இந்த ஸ்டாக் வந்து பியரிஸில் தான் இருக்குது, வெரி பியரிஸ் மோடில் இருக்குது. So fifty two week low வந்து ஃபைவ் எயிட்டி எயிட், இப்போ வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில். ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருக்குது. ஸோ டிமாண்ட் ஜோனுங்கிறது இந்த ஸ்டாக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸில் இருக்குது. ஸோ அதுதான் ஆல்மோஸ்ட் வந்து near to the correct entry பாயிண்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் அடுத்த ஸ்லைடில் இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஆர்எஸ்ஐயும் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் சோல்ட் ஆகிருக்கு. அதாவது வந்து ரொம்ப பேர் நிறையா விற்றுட்டாங்க. ஸோ இனிமேல் வந்துட்டு இனிமேல் வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸும் வந்துட்டு காட்டுது. இமீடியட் பவுன்ஸ் பேக் இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குங்கிறது தான் டெக்னிக்கல் இண்டிகேட் இண்டிகேட்டர் காட்டுது. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு நம்மளுக்கு வந்து என்ன ரிஸ்க்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ட்ரேட் வார், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாக்வார் அண்டு லேண்ட் ரோவர் வந்துட்டு இப்போ யூஎஸ் டேரிஃப் மூலமாக வந்துட்டு அவங்களுக்கு வந்து நிறையா பாதிப்பு ஏற்படும் இவங்களோட ஸ்டாக் டிமாண்ட், இவங்களோட வெஹிக்கிள் டிமாண்ட்ஸில். ஸோ இவியில் வந்துட்டு இவங்களுக்கு வந்து நிறையா டிமாண்ட்ஸ் வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி வந்து சைனாவில் வந்து பூமிங்கில் இருக்காங்க, டெஸ்லா வந்து அவங்க உள்ளே வரேன்னு சொல்லியிருக்காங்க, மகேந்திரா, BYD இவங்கெல்லாம் வந்து காம்படிட்டர்ஸாக இருக்கிறதுனால இந்த ஸ்டாக்குக்கு வந்து பயங்கர சேலஞ்சிங்காக இருக்கும். ஸோ குளோபல் ரெசிஷன் இது வந்து one of the key important thing நம்ம சொல்லிட்டோம். Passenger vehicle and passenger vehicle and commercial வெஹிக்கிளில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து டிமாண்டு ட்ராப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எப்போ வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அனாலிசிஸ் வந்து லாங் டேர்ம் நீங்கள் பையராக இருந்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வந்துட்டு நம்ம பாதுகாப்பான இடமா வந்து நம்ம கருதுகிறோம். ஸோ ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸில் என்ட்ரி ஆகிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஸ்டாக். ஸோ ஷார்ட் டேர்மாக நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸில் தான் வந்து இதுக்கு பிரேக் அவுட் இருக்குது. ஸோ சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸை வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது வந்துட்டு ஆல்மோஸ்ட் நியர்லி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன்ஸ் அந்த இடத்துல இருந்து இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து three to five percentage of போர்ட்ஃபோலியோவில் இந்த ஸ்டாக்குக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெக்கமெண்டபிள் அப்படின்னு அனாலிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக வந்துட்டு இந்த ஸ்டாக் வந்து நம்ம எங்கே வாங்கணும் அப்படின்னா, so proper entry point five twenty to five five fifty ருபீஸில் வந்து வாங்குறது இந்த ஸ்டாக் வந்து கண்டிப்பாக சேஃப். அதே மாதிரி நம்ம வந்து டேரிஃப்ஸை வந்து இப்போ யூஎஸ் கவர்மெண்ட் வந்து தொண்ணூறு நாள் நிப்பாட்டியிருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு அவங்க வந்து ஃபர்தராக வந்து இது கம்ப்ளீட்டாக எடுத்தாங்கனாலும் இந்த ஸ்டாக் வந்து இங்கேருந்து நல்லா பூம் அப் ஆகிற சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இன்னும் அவங்க எடுக்கல அப்படிங்கிற பட்சத்துலையும் இதோட ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் இந்த ஸ்டாக்குக்கு இங்கேருந்து பத்து பர்சன்டேஜ் தான் வந்து பொட்டன்ஷியலி டவுன் சைடு இருக்குது. பாக்கி எல்லாமே வந்துட்டு அப்சைட் பொட்டன்ஷியலுக்கு தான் சான்ஸ் இருக்கிற மாதிரி இந்த டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ் காட்டுது. ஸோ புல் கேஸ் சினாரியோவில் கரண்ட் லெவலில் இருந்து இந்த ஸ்டாக் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் மூவ் ஆகிற சான்ஸ் இருக்குது. அதாவது தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் இருக்குங்க. நியூட்ரலாக இந்த ஸ்டாக் மூவ் ஆனால் கூட ten to twenty percentage returns chance இருக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கிற டிமாண்ட்ஸை வச்சே இப்போ commercial vehicles demand plus passenger vehicle டிமாண்ட்ஸ்லேயே வந்து இந்த ஸ்டாக் வந்து ten to twenty percentage move ஆகும். வெரி பியர் கேஸ் சினாரியோவில் டென் பர்சன்டேஜ் வந்து இந்த ஸ்டாக் வந்து மூவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து வெரி லோ இந்த ஸ்டாக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம என்ட்ரி பாயிண்ட்டும் சொல்லியிருக்கிறது five twenty to five fifty rupees தான். இந்த இடத்துல என்ட்ரி ஆகும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் இந்த ஸ்டாக்கில் பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டாக்கோட வீடியோ அனாலிசிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட எக்ஸ்பர்ட்ஸ், உங்களோட ஃபண்ட் மேனேஜர்ஸ், உங்களோட அனாலிஸ்ட்டை கேட்டுட்டு நீங்கள் உங்களோட ஓன் டிசிஷனை இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணணும். இந்த ஸ்டாக் இந்த வீடியோ வந்து எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. Thank you. Stay safe investor.